Hello friends, welcome to Viji Thiags. முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபம் சிவன் கோவிலில் இந்த திருக்கார்த்திகைக்கு நம்ம ஏற்றுறோன்னும் பொழுது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம அந்த ஆலயங்களில் தொடர்ந்து தீபம் ஏற்றிய பலன் கிடைக்கும். வாங்க, அந்த தீபம் எப்படி செய்யறது, அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரிகளை அதை தான் பார்க்க போகிறோம். கடைகள்லையும் இதை மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரியோடவே கிடைக்குது. இதை வாங்கிட்டு வந்து நம்ம நெய்யில் நனைச்சி நல்ல ஒரு மாவிளக்கு செய்து அதுக்குள்ளே வச்சு சிவாலயங்களில் பௌர்ணமி தோறும் ஏற்றணும் போது ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லைன்னும் பொழுது திருக்கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமியில் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க சிவாலயங்களில் ஏற்றுறீங்க, இல்லை திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்கே போய் ஏற்றுறீங்கன்னும் பொழுது அந்த ஆலயங்களில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். சிவாலயங்கள் மட்டும் கிடையாது, குலதெய்வம் கோவில் அங்கே போகிறவங்க கூட இதை மாதிரி முந்நூற்றறுபத்தஞ்சு திரி இருக்க தீபம் நெய்யில் போட்டு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் கோவிலில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் அங்கே போயிட்டு நீங்கள் தீபம் போடுறீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். அவ்வளோ சிறப்பு கொண்டது தான் இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திரி அப்படின்ற கணக்கில் தான் இதில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி இருக்குது. இந்த தீபம் இன்னைக்கு நம்ம செய்து வச்சுக்கிறோம் போது திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீட்டில் அடுத்தது கோவில்களில் ஏற்றுறதுக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். விருப்பப்பட்ட ஆலயங்களில் டெய்லியுமே நம்ம விளக்கேற்ற முடியாது. ஆனால் அங்கே டெய்லியும் விளக்கேற்றின ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னும் பொழுது இதை மாதிரி ஒரு முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் இப்போ கோவிலுக்குள்ளே இருக்க கடைகள்லையும் கிடைக்குது. அப்படியே கிடைக்கலனாலும் இந்த திரிகள் கொண்ட தீபம் எப்படி செய்யறது அதையும் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். ரொம்பவே ஒரு அரிய வாய்ப்புனா தீபம் ஏற்றத்துக்கு இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபம் தான் நான் சொல்லுவேன். வீடுகளில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தீபம் ஏற்ற முடியாது. அந்த மாதிரி காலங்களில் இந்த தீபம் வருடத்திற்கு ஒரு முறை ஏற்றோம் பொழுது நம்ம எப்போ ஏற்ற தவறுறோமோ அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றிய பலன் கிடைக்கும். அதுதான் இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபம் போடுறதுக்கான பலன்கள். பௌர்ணமி பௌர்ணமி நம்ம விருப்பப்பட்ட ஆலயங்களில் போடலாம். வீட்டில் இருக்க ஒவ்வொரு நபர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாலு பேர் இருக்கணும் போது இந்த நாலு பேருக்குமே ஒரு இலை போட்டு பச்சரிசி போட்டு அகல் விளக்கில் இதை மாதிரி நெய்யில் நல்லா ஊற வச்சுட்டு இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகளையும் ஒவ்வொரு நபர்களும் ஏற்றி வைக்கிறாங்கன்னும் பொழுது அவர்கள் அந்த ஆலயத்தில் அந்த தீபம் ஏற்றிய பலன் கிடைக்கும். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவாலயங்களில் இந்த தீபங்கள் பக்தர்கள் ஏற்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் டிசம்பர் மூணு திருக்கார்த்திகை அன்னைக்கு உங்கள் வீடுகள் கிட்ட இருக்க சிவாலயங்களில் ஏற்ற தவறாதீங்க. திருவண்ணாமலை போய் ஏத்துறீங்கன்னும் போது இன்னுமே சிறப்பானது. இந்த தீபத்திற்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் இந்த தீபம் ஏற்றது இன்னுமே சிறப்பானது. போக வாய்ப்பில்லைன்றவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க சிவாலயங்களில் ஏற்றது சிறப்பானது. இந்த திரிகள் எப்படி செய்யறது அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒரு நாலு நாளுக்கு முன்னையே நம்ம ஆயத்தப்படுத்தி வச்சுக்கிறோன்னும் பொழுது திருவண்ணாமலையில் தீபம் அங்கே ஏற்றும் பொழுது நீங்கள் ஆறு மணிக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றலாம். இதை மாதிரி நல்ல ஒரு பஞ்சு நூல் நல்லா இது பார்த்தீங்கன்னா நமக்கு பருத்தியாக இருக்கணும். கொஞ்சம் போல் நெய், இதை மாதிரி அகல், கொஞ்சம் அகல் வந்து பெருசாக இருக்கா மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகளும் பார்த்தீங்கன்னா உள்ள அமரும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாலிஸ்டர் நூல் மிக்சடு இல்லாத நல்ல ஒரு தூய பஞ்சாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நின்று நல்லா ரொம்ப நேரம் எரியும். இதை மாதிரி இருக்கக்கூடிய இந்த நூலில் பார்த்திங்கன்னா நான்கு பிரிகள் இருக்குது. சில பேருக்கு ஐந்து பிரிகள் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் கணக்கு போட்டு சுற்றிக்கோங்க. இப்போ இந்த நான்கு பிரிகள் இருக்குன்னும் பொழுது இதை நான் அப்படியே ஒரு பத்து முறை சுற்றினேன்னா நாற்பது பார்த்திங்கன்னா நமக்கு கணக்கு வந்துடும். ஸோ இந்த நாற்பது நாற்பதாகவும் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாற்பதுன்றதை ஒரு ஒன்பது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோன் போது நமக்கு நாலு ஒன்பது முப்பத்தாறு. இப்போ பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது நமக்கு கிடச்சிரும். இன்னும் ஒரு ஐந்து திரி போட்டுக்கிறோன் போது முந்நூற்றி அறுபத்தைந்து. இதை மாதிரி நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். நாலு பிரிகள் கொண்ட இந்த மாதிரி நூல் எடுத்துக்கிறீங்கன்னும் பொழுது, ஐந்து இருக்குன்னும் பொழுது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சுற்றி கணக்கு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பத்து முறை சுற்றி எடுத்திருக்கேன் நான். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நாற்பது இந்த எண்ணிக்கையில் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாற்பது எண்ணிக்கை இருக்கிறதால இதை நம்ம ஒரு ஒன்பது துண்டுகளாக போட்டுக்கிறோன்னும் பொழுது முந்நூற்றி அறுபது எக்ஸாக்டாக நமக்கு கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு கணக்கு இப்போ நாலு இருக்குது, சில பேருக்கு அஞ்சு இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் முந்நூறாக எடுத்து கூட தனியாக ஒரு ஐம்பது போட்டு போட்டுக்கலாம். ஸோ எண்ணிக்கைன்றது முந்நூற்றி அறுபது வரா மாதிரி நீங்கள் இதை மாதிரி திரிகளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு மட்டும் ஒரு தனியாக எடுத்து இதில் அட்டாச் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக போட்டு நூலை கட்டிட்டோன்னா இந்த திரிகள் நமக்கு ரெடி ஆகிடும். நான் இப்போ ரெடி பண்ணுறது வீட்டில் நம்ம இந்த தீபம் ஏற்றுறதுக்காக. பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி நீங்கள் இந்த தீபம் போடுறீங்கன்னும் போது அடுத்த பௌர்ணமி கார்த்திகையில் போடுறீங்கன்னா இந்த ஒரு வருடத்திற்கும் உங்கள் வீட்டில் தீபம் நீங்கள் போட்ட பலன் கிடைக்கும். எல்லா நேரத்துலையுமே எல்லாராலையுமே ஆறு மணிக்கு நம்ம தீபம் ஏற்ற முடியாது விளக்கு வைக்கிற நேரத்தில். சில நேரங்களில் பெண்கள் ஏற்ற முடியாத நிலைமை இருக்கும். சில நேரங்களில் ஊர் பயணங்கள் அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சில நேரங்களில் ஏற்ற முடியாமல் இருக்கும். இதை மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். தினமுமே மாலை பொழுதுல தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலை. அதற்கான ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபம். எப்போனா நம்ம மிஸ் ஆகிடுதுன்னும் போது அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றும் போது ஈடு செய்யப்படுது. இப்போ ஒன்பது நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றுத்துல நாற்பது இருக்குது. இதெல்லாம் நம்ம கட்டி எடுத்துட்டோம்னா முந்நூற்றி அறுபது வந்துடும். ஒவ்வொரு கட்டுலேயும் நாற்பது இருக்கா மாதிரியும் இருக்குது, ஐம்பது இருக்கா மாதிரியும் இருக்குது. நீங்கள் எப்படி சுற்றுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கூட ஒரு அஞ்சு வச்சு கட்டிட்டோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக குலதெய்வம் கோவிலுக்கு போகக்கூடியவங்க, ஆண்டுக்கு ஒரு முறை போகிறவங்க இந்த தீபம் உங்கள் குலதெய்வத்துக்கு ஏற்றுங்க. குலதெய்வத்தோட அருள் இருக்குன்னும் போது தான் மற்ற எல்லா தெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாலயங்களுக்கு மட்டும் ஏற்றக்கூடிய இந்த தீபம் இப்போ குலதெய்வ ஆலயங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் ஏற்றுறாங்க. வருடத்திற்கு ஒரு முறை தான் போகிறாங்க அப்படின்னும் பொழுது அங்கே ஏற்றும் பொழுது குலதெய்வத்தோட அருளும் பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றதுக்கான பலன்கள் இன்னுமே நிறைய இருக்குது. நான் சிலது மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கார்த்திகைக்கு நீங்கள் இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போன வருடம் ஆலயத்துக்கு போயிட்டு வந்து நான் அதுக்கு அடுத்தது வீடியோ போட்டேன். நிறைய சகோதரி இப்போ போட்டிருக்கீங்க, எங்களால் ஏற்ற முடியல அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. இந்த வருடம் அதனால தான் முன்கூட்டியே உங்களுக்கு இந்த திரி செய்யறதுலேருந்து இதை எப்படி வீட்டில் ஏற்றுறது, கோவிலில் ஏற்றும் போது என்ன பலன் எல்லாத்தையுமே உங்களுக்கு முன்கூட்டியே பதிவு போட்டிருக்கேன். இதை மாதிரி நல்லா ஒரு பசு நெய் எடுத்துட்டு இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகளையும் இதில் நல்லா பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுக்கோங்க. நம்ம நெய்யை வந்து நல்லா உருக்கி ஊற்றணும்னு கிடையாது. இதை மாதிரி கெட்டியாக நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோன்னா ஒரே ஒரு துண்டு கற்பூரம் வச்சு ஏற்றும் பொழுது நெய் நல்லா உருக ஆரம்பிச்சிடும். பெரிய அகலாக எடுத்துக்கோங்க. நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு ஒரு சின்ன மனையில் இதை மாதிரி ஏற்றிக்கோங்க. நீங்கள் டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை மாதம் உங்கள் வீட்டில் ஏற்ற போகும்போது இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த விளக்குக்கிட்ட ஏற்றுங்க. கோவிலுக்கு போகும்போதும் இதே மாதிரி தான். நம்ம மனை வீட்டில் போட்டிருக்கோம். இப்போ கோவிலில் ஏற்ற போகிறோன்னும் பொழுது நல்ல ஒரு வாழை இலை அரிசி அதுக்கப்புறம் பூ வச்சு இதை மாதிரி ஏற்றுங்க.
போன ஆண்டு தீபம் ஏற்றியதற்கான பதிவுகள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். அது வீட்டில் நான் எப்படி ஏற்றினேன், அடுத்தது கோவிலில் எப்படி ஏற்றினேன், ரெண்டு பதிவுமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நெய்யை இப்போ நல்லா முழுக்க பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு ஆயத்த நிலையில் வச்சுருக்கோன்னும் பொழுது நம்ம ஆலயங்களுக்கு செல்லும் பொழுதும் ஈஸியாக ஏற்றிக்கலாம், வீட்டில் ஏற்றும் பொழுதும் ஏற்றிக்கலாம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் டிவியில் அதை பார்த்துட்டே இருப்பீங்க. அங்கே தீபம் ஏற்றுற நேரத்தில் இங்கே கரெக்டாக நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சு அண்ணாமலையார்கிட்ட என்ன வரங்கள் கேட்குறீங்களோ அந்த வரங்கள் கண்டிப்பாக அண்ணாமலையார் உங்களுக்கு கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவே இந்த பதிவை பார்த்துட்டு உடனே உங்கள் தோழிகளுக்கு இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஆயத்த நிலையில் இருப்பாங்க. இதுதான் நல்லா பெரிய ஒரு அகல்ல முந்நூற்றி அறுபத்தைந்து தீபம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் போடுறதெல்லாம் இன்னுமே நல்லா திரிகள் பெருசு பெருசாக இருக்கும். நான்கு நபர்கள் வீட்டில் இருக்காங்கன்னா இதை மாதிரி நான்கு திரிகள் போட்டு இதை மாதிரி நல்லா பெரிய இலையில பச்சரிசி வச்சு தேங்காய், வாழைப்பழம், பூவெல்லாம் வச்சு இதை மாதிரி ஏற்றுறது தான் கோவில்களில் எப்பயுமே செய்யக்கூடியது. ஆலயங்கள் பற்றிய நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா ஆலயங்களையும் பாருங்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க மறக்காதீங்க. நன்றி.